இதோ வரேன் வரேன்.
இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்துருச்சு. அதான் இப்ப அதான் சொன்னேன், குட்டீஸ்க்கு தான் பிரியாணி கொடுத்துட்டு போல, காரம் இல்லாம.
நான் காரமே போடல, கரெக்டாக பண்ணி கரெக்டாக பண்ணேன். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க, எல்லாம் குரூப்புங்கெல்லாம் மறந்துட்டேன். எல்லாம் நிறைய கூட்டத்தில் பிஸியாக இருக்கனால வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். மட்டன் பிரியாணிங்க, மட்டன் 3 கிலோ வேகுது. உண்மையாலுமே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்லா சிரிக்கிறாங்க பாருங்க, கூட்டத்தில் மறந்துட்டேன்னு ஒன்று. பிரியாணி குண்டா 5 கிலோ அரிசி, 4 கிலோ மட்டனு. 4 கிலோ மட்டனு வேக வச்சு பாருங்கள், மசாலாலாம் போட்டு எல்லாம் ரெடியாக வேக வச்சிட்டோம். 1 மணிக்கே மட்டன், இங்கெல்லாம் 12 மணிலேருந்து மட்டன் போட பெரிய பண்டிகை இன்னைக்கு. மட்டன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்லேயும் 25 டிக்கெட்டு. 4 கிலோ மட்டனு, 5 கிலோ அரிசி, 5 கிலோ. நான் வந்து இந்த தடவை எங்கள் ஊர் மாதிரி சீரக சம்பா வந்து ரொம்ப சத்து, நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் சீரக சம்பா வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். பாருங்கள், மட்டன் வெந்துருச்சு. 5 விசில் விட்டு எல்லாம் மசாலெல்லாம் வறுத்து கிரேவி மாதிரி, மட்டன் கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா அரிசி ஒரு பாதி வந்த உடனே அதை எடுத்து கொட்டி அதை எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இந்த சேனலுக்குள்ளே போகாதோடனே Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பார்க்குறீங்க, நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீடியோவில் என்னுடைய வீடியோலாம் உடனுக்குடன் வரும் உங்கள் செல்லுக்கு. புதினா, கொத்தமல்லி, ஏன்னா 8 கிலோ 9 கிலோ,
ஆமா, இங்க வச்சோம்னா அது அங்க வைக்கிற மாதிரி இருக்கும்.
5 கிலோ அரிசி, 4 கிலோ மட்டனு.
இங்க ரவுண்டோர் வச்சுக்க.
ஒரு 2 கட்டு பெரிய புதினா கட்டு, 2 கட்டு அழுத்தி அழுத்தி அரைச்சி வச்சுருக்கேன்.
சிலிண்டர் இங்கே தான் இருக்கும். அடுப்பு இந்த
கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி 2 கட்டு.
எல்லாம் வர போகடா, சிலிண்டர் அந்த பக்கம் வைடா, அடுப்பு இங்க வைடா.
தக்காளி வந்து 3 கிலோவுக்கு மேலே தக்காளி 3 கிலோ.
ஆஹா, கேஸ் இது இப்படி திருப்புனீங்கன்னா இந்த கேஸ் இது இந்தாண்ட தானே வரும்.
வெங்காயம் ஒரு 3 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து இன்னும் கட் பண்ணோம். இஞ்சி பாருங்க, பூண்டு வந்து 2 கிலோ அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி வந்து ஒரு கிலோ இஞ்சி அரைச்சாச்சு.
அதான் சொன்னேன், எல்லாம் கூட்டி விட்டு அவங்க
பூண்டுடா அது.
இது வந்து சின்ன வெங்காயம் வந்து 5 கிலோ சிக்கனு, 4 கிலோ மட்டனு, 5 kilo chicken.
அதுக்கே சரியா.
ரெடி பண்ணலாம் வாங்க.
எங்க இஞ்சி
பாருங்கள், கேஸ் பற்ற வைக்கிறாங்க. அடுப்பு வசதி இல்லை, இவங்க மாடி மேலே இருக்காங்க, கீழே அடுப்பு இருக்குது. ஆனால் இழுக்கணும் சாமி. பேராண்டி ரெடி பண்ணுறாரு. வீடியோ எடுக்கல, ஒன்று எடுக்கல போடு.
அது தூக்கிடு.
அம்மா அப்படி எடுக்கக்கூடாதும்மா, இப்படி கயிற்று இழுத்துதாம்மா எடுக்கணும்.
இல்லை இல்லை, நானே எடுக்கல.
ஏன்னா கீழே போகணும். எல்லாம் நிறையா ஃபங்க்ஷன் வீட்டில், எல்லா வீட்லேயுமே 20-30 டிக்கெட் எல்லாம் கடா வெட்டி இன்றைக்கி அவங்கவுங்க வீட்டில் விருந்து வைக்கிறாங்க.
ரோசி, அங்க இஞ்சி இருக்கு, அப்படியே எடுத்து.
அதனால் கூட்டம் அதிகம். அதனால் கீழே போகலைங்க. கீழே இருக்குது அடுப்பு, போகல. அங்கே கடை வச்சுருக்காங்க. கடையில் ஒரு வீடு இருக்குது. அங்கே நல்லா வராண்டா, அங்கே தான் செய்வோம் வருஷம் வருஷம். வெளி வாசல், பெரிய வாசல். கடைக்கும் வீட்டுக்கு வேறு கொஞ்சம் தூரம் போகணும். எல்லாம் காரில் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப காரில் எடுத்துகிட்டு வரணும். அதனால் சரி, எல்லாம் குட்டீஸுங்க நிறையா இருக்காங்க, எல்லாம் பசியோடு இருக்காங்க. அதனால் சீக்கிரமாக ஃபஸ்ட்டு காலையில் மட்டன் பிரியாணி செஞ்சிடலாம். எல்லாருமே இப்போ நிறைய பேர் எல்லாம் செட்டுங்கெல்லாம் சிக்கன் சாப்பிட்றதில்ல. ஒரு 5 டிக்கெட் சிக்கன் சாப்பிட்றதில்ல, அவங்களுக்காக மட்டன் போட்டாச்சு. எப்பயுமே சிக்கன் பிரியாணி தான். இந்த தடவை மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி. மீன் எடுக்கலான்னா முடியல, சுற்றி பார்க்க முடியாது. எல்லாம் நைட்டு சென்னை செட்டு எல்லாமே, அண்ணன் வீட்டு செட்டு, எங்கள் செட்டு எல்லாமே நைட்டு கிளம்பிடுவாங்க.
போட்டு ரோஸ்.
அதனால் மீன் கீனெல்லாம் எடுத்து சாப்பிட்டு நைட்டு போக்குள்ள கஷ்டம்.
இஞ்சி கேட்டேன்.
வாங்க பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி சூப்பராக செய்யலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. உண்டா வரைக்கும் நல்லா அடி பிடிக்காது. பிரியாணி பண்ண வச்சாச்சு.
அந்த தட்டுல பாருங்க சித்தி. இப்ப எடுத்துதான் இல்லையே, அப்ப அந்த இதே இத்துணூண்டு.
லைட்டு வச்சுக்கணும். பட்டை, லவங்கம், மராட்டி மக்கு, இது
எத்தனூண்டுனா எத்தனூண்டாவா? ஆ, அது பேர் அண்ணாச்சி பூன்னு சொல்லுவாங்க.
அன்னாச்சி பூ, மராட்டி மக்கம். ஐயோ, நமக்கு மசாலா அரைச்சி வச்சோன்னா அதனால நமக்கு ஒன்றும் தெரியுது.
கசகசா
4 கிலோ மட்டனு, முக்கால் கிலோ, முக்கால் லிட்டரு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க.
கசகசா வேணும்.
கடலை எண்ணெய் ஊற்றிட்டேன், முக்கால் லிட்ரு. பூ நீயே சொல்லிட்டேன். அன்னாச்சி பூ 5 கிலோ, ஒரு 5 கிராம் மராட்டி முக்கு. இது வந்து நிறைய போடக்கூடாது, பிரியாணி கசப்பாயிடும். அந்த டேஸ்ட்டுக்காக தான் போடுறது இதெல்லாம். பட்டை கொஞ்சம் போடலாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகவே போடுங்க, அந்த டேஸ்ட்டுக்கு தான்.
எனக்கு யாரை பார்த்தாலும்
நான் இது பொடி பண்ணி வச்சுட்டோம்னா அப்படியே 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த அவசரத்துக்காக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க பட்டையை.
என்ன தான் இருக்கிறேன்.
எல்லாம் இப்போ தான் பார்த்தோம். பட்டெல்லாம் பெருசாக இருக்கு. அம்மா ஏலக்காய்
மேலே இருந்தா பெட்ல.
அது அங்க பாரு, பாக்கெட் இருக்குது. என்னன்னு ஏலக்காய் பாரு, காத்துல.
கட் பண்ணுறேன் போடுங்க.
ரொம்ப இருக்கு அரி வேணாம் சித்தி, நான் ஒண்ணுன்னா போதும்.
ஏலக்காய் ஒரு 5 கிராம், ஒரு 30 ஏலக்காய் அப்படியே போட்டுக்கோங்க.
வேற குண்டால அழுத்து போட்டு கவர்ல ஏன் அழுத்து போடுற?
ஆ.
ஏலக்காய், பச்சை மிளகா
பச்சை மிளகா ஆனா
வந்து ஓட்டை போடணும், இல்லை இந்த முனை கிள்ளி போட்டுருங்க.
இது இல்ல.
எல்லாம் பிஸியில் கூட்டத்தில் ஓட்டை போடல. அது 100 பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
சரி, அதே கொடு, அதே வேணாம்.
1/4 கிலோ பச்சை மிளகா போடணும். 8க்கு 9 கிலோ, 9 கிலோவுக்கு 1 கிலோ குறைச்சிட்டோம். ஏன்னா குண்டான் இதை விட பெருசாக இல்லை, அதனால 1 கிலோ குறைச்சிட்டோம். 8 கிலோ.
20 நாளுக்கு அவ்வளோ படிக்கிறா.
இதெல்லாம் இப்போ நல்லா ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருக்கோம். எல்லாம் போட்டாச்சு. இன்னும் என்ன போடணும்? 2 கிலோ வெங்காயம் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க.
நாலு குண்டா எடுத்ததுக்கு 10,000 நீங்க.
2 கிலோ வெங்காயம் அப்படியே நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிடுங்க. எப்படி இந்த பக்கமா அந்த பக்கமா? நிவேதா கொஞ்சம் அனல் அதிகமாக இல்லை இப்படியா?
இதுதான்.
நீ போக வேண்டாம்.
மறுபடியும் அதே
நல்ல கலரை ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாமா? புதினா கொத்தமல்லி போட்டாச்சுங்க. புதினா பெரிய கட்டு ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு, பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கியாச்சு. தக்காளி 3 கிலோ சன்னமாக அப்படியே நீள நீளமாக கட் பண்ணியிருக்கோம். நல்லா வதங்கணும். ஸ்டவ் அனல் அதிகமாக இருக்குது. சரியாக போயிடும். தக்காளி போட்டிருக்கோம். அம்மா தயிர் இப்போ எல்லாம் போட்டுடலாம். பிரியாணியில் ஏற்கனவே போட்டுட்டோம் ஒரு பாக்கெட் பிரித்து. நல்லா வதங்கிட்டு பாருங்க. நல்லா வதங்க மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கோம். தக்காளி வேணும்னா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். 2 நிமிஷம் 3 நிமிஷம். தக்காளி இந்த மாதிரி கொட்டி நல்லா எண்ணெயிலே வதங்கிடணும் பாருங்க. செம்ம சூப்பராக வதங்கிடுச்சு. 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி நிறையா கை இப்படி பிடிச்சி போடணும். போட்டாச்சு. 8 கிலோ. 8 கிலோவுக்கு நாங்கள் அந்த கறியில் மட்டன் பாருங்கள் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். இதில் வெளியே விறகடுப்புனா பண்ணலாம். இப்போல்லாம் எங்கேயுமே மட்டன் வேகிறது இல்லை. வெந்தாலும் விறகடுப்புனா பண்ணலாம். நாங்கள் உள்ள கேஸில் செய்யறனால 5 விசில் விட்டு எடுத்து வேக வச்சிட்டோம். நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த இதுலேயே அதுலேயே மசாலெலாம் போட்டு நல்லா கிரேவி மாதிரி வேக வச்சிட்டோம். அதனால இப்போ அப்படியே எடுத்து கொட்டி கிளற வேண்டியது தான். எல்லாமே போட்டாச்சுங்க. பிரியாணி ஐட்டம் அத்தனை ஐட்டமும் போட்டாச்சு.
தயிர் 2 பாக்கெட்டுங்க. சின்ன பாக்கெட்டில் 2 பாக்கெட் தயிர். தயிர் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் மட்டனுக்கு ஏற்கனவே ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிட்டோம். அதனால் 2 பாக்கெட் தயிர். சிக்கனுக்கு கொஞ்சம் நல்லா ஊற்றணும், மட்டனுக்கு தயிர் கம்மியாக தான் ஊற்றணும். அவ்வளோதான். இப்போது தண்ணி அளந்து ஊற்றிடலாம். மட்டன் நல்லா வெந்துச்சு, அதனால் தண்ணி கொதித்து அரிசி பாதி வந்த பின்னாடி பண்ணிக்கலாம். ஏன்னா இப்பயே போட்டால் எல்லாம் உடஞ்சி போயிடும், கறி கலங்கிடும். அதனால் தண்ணி கண்ணு ஊற்றுக்கணும். அந்த பிரியாணி மட்டன் தண்ணியை ஊற்று. 2 மட்டன் தண்ணி இவ்வளோ இருக்குது, அதை அளந்துக்கிட்டோம். இதுக்கு வந்து சீரக சம்பாவுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தான். நம்ம மசாலா தாளிக்குள்ளே அரிசி ஊற வச்சுக்கணும். அரிசி கொஞ்சம் ஊறுனா சாப்பாடு நல்லா பளபளன்னு நல்லாயிருக்கும். அளந்து ஊற்றுறா. 9 கிண்ணம் ஊற்று. இப்போ 2 ஊற்றியாச்சு. இதில் அதில் 9 கிண்ணங்க. அரிசி 4.5 கிண்ணம் எடுத்திருக்கோம். 9 கிண்ணம் ஊற்றி நல்லா கொதி வந்த உடனே அரிசி பாதி வந்த பின்னாடியே மட்டன் கொட்டிக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு, அதனால் மட்டன் அப்புறம் போட்டுக்கலாம். இந்த சேனல் பார்க்குறங்க, எங்கள் பண்டிகை ஃபங்க்ஷனில் எப்படி இருக்குது எல்லாம் நைட்டு விடிய விடிய சுற்றிட்டு வந்தாங்க. எல்லாம் குளிக்கல, ஒன்றும் செய்யலை, அதனால் யாரையும் எடுக்க முடியல. அதில் பாருங்கள், 5 கிலோ சிக்கன் கிரேவி. எங்கள் பேத்திங்க 2 பேத்தி, 2 பேரும் மருமக, 3 பேரும் அதை செய்கிறாங்க. சீரக சம்பா அரிசி பாருங்கள், எங்கள் ஊர் அரிசி 5 கிலோ. 4 கிலோ மட்டனு, 1 கிலோ குறைச்சிட்டோம், எல்லாம் குண்டான் பத்தாதுன்னு. இல்லாத வடித்து வச்சுருக்காங்க. திரும்பவும் நம்ம தண்ணி இல்லாத போடணும், ஏன்னா அளந்து வச்சுட்டோம் தண்ணி. இந்த சீரக சம்பாவுக்கு வந்து 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். பாசுமதினா தான் 1 டம்ளருக்கு 1.5 1.75 டம்ளர் வைக்கணும். 1.5 இது 2 டம்ளர் வைக்கணும். நம்ம புழுங்கல் அரிசி மாதிரி தண்ணி இந்த மாதிரி கொதிக்கணும். போட்டுடலாம் வாங்க. போட்டுட்டு எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழங்க. நான் எல்லா வீடியோவிலும் பண்ணியிருக்கேன். இப்போ வீடியோ ஸ்டாண்ட் விட்டுட்டு வந்துட்டேன். அதனால் என்னால் கையில் எடுத்து எல்லாம் எடுத்ததுங்கெல்லாம் ஓடி போச்சுங்கெல்லாம். பிஸியாக இருக்குங்கெல்லாம். 20 22 25 டிக்கெட்டு எல்லாம் போய் ஜாலியாக பேசி இப்படி பண்ணிவிட்டு இந்த கொட்டை நின்றுரும். இந்த விரல் சந்தில் எசன்ஸ் இறங்கிடும். கொட்டையை தூக்கி போட்டுற வேண்டியது தான். 3 எலுமிச்சை பழங்க, நல்ல பழம். நல்லா கீழே உருட்டி நல்லா எப்பயுமே எலுமிச்சை பழத்தை நல்லா உருட்டிட்டு கழுவி அரிஞ்சோம்னா இந்த எசன்ஸ் ஃபுல்லாக வந்துடும். 3 எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி இல்லாத வடிகட்டி அரிசி போடணும். போட்டாச்சு. நெய் போடணும். நெய் போடலாம் இருங்க. ஊற்று ஊற்று. நெய் பாருங்கள், நாங்களே சொந்தமாக ரெடி பண்ணி பெரிய பொண்ணு எடுத்துகிட்டு வந்தால் 1/4 லிட்ரு. இன்னும் கொஞ்சம் ஊற்றுக்கணும். அப்படியே தண்ணியில் அலசி ஊற்றிடு. இருக்குதா இன்னும் நிறையா? சரி, 1/2 லிட்ரு பக்கமாக கொண்டாந்தா 1/4 லிட்ரு நெய் ஊற்றியாச்சு. அந்த மட்டனை எடுத்து கொட்டுக்கணும். மசாலா எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டோம். நெய் ஊற்றியாச்சு. ஏன் நான் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன் சொல்லி இப்போ அந்த கலர் பவுட்ரு போட்டதில்லை. சரி, இன்றைக்கி எல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்குது. முதல்ல முதல்ல பொறுமையாக மட்டன் பாருங்க. 4 கிலோ மட்டன், 5 கிலோ அரிசி.
அதில் வருமா தண்ணி? நிச்சயமா எல்லாம் போட்டாச்சு. கறி ஏன்னா நாங்கள் ஏற்கனவே கறி நல்லா வேக வச்சுட்டோம், எல்லா மசாலும் போட்டு. இப்போ இதுலேயே கொஞ்சம் கலர் பவுடர் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சுங்க. நெய் ஊற்றியாச்சு, லெமன் புழிஞ்சியாச்சு, எல்லா மசாலும் போட்டாச்சு. ரொம்ப கலர் கூடாது, இப்படி கலர் இப்படி விட்டு இப்படி மேலே திருப்பிடணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம்மு போட்டுடலாம். இது அடுப்புங்கிறதுனால நம்ம இந்த தட்டை வச்சு சூப்பராக மட்டன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக. அவ்வளோதான், எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. சூப்பராக டேஸ்டெல்லாம். பாப்பா டேஸ்ட் பார்க்குறியா? இதெல்லாம் நம்ம செட்டு. ஒரு குட்டி தட்டு எடு. அச்சுமா அச்சுமாங்கிறேன் நவமணி, இதை பாப்பாளுக்கு போட்டு கொடு. சூப்பராக பிரியாணி ரெடி. வாங்க, எங்கள் வீட்டு பண்டிகை இன்னைக்கு. எல்லா வீட்லேயும் கெடாதாங்க. நாங்களும் அடுத்த வருஷம் ஒரு குட்டியாடே பிடிச்சி வெட்டிடலாமா பண்ணிவிடும். சூப்பர் மட்டன் பிரியாணி ரெடி. அவ்வளோதான். தம் எப்படி போடுறேன் பாருங்க. இப்போ கேஸில் கீழே ஸ்லோ பண்ணிட்டேன். நல்லா ஸ்லோவாக ஊற்று, பொறுமையாக சுடு தண்ணி வச்சு ஊற்றணும். இது மேலே ஊற்றிடணும். இதுதான் தம்மு. நம்ம அடுப்பில் போட்டோம்னா, நான் இன்னைக்கு வரைக்கும் அடுப்பு தாங்க. இப்போது இவங்க மாடியிலேருந்து கீழே போகணும், எல்லாம் எடுத்துகிட்டு போகணும், செய்யணும். எல்லா வீட்லேயும் 20 30 50ன்னு விருந்தாளிங்க மேலே வேறு கிடா வெட்டி விருந்து வைக்கிறாங்க. அதனாலலாம் கூட்டம் போக வர, அதனால தான் வீட்டுக்குள்ளேயே செஞ்சுட்டோம். போதும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டோம்னா தம் இதுதான். இந்த தண்ணி கொதிக்கக்குள்ளே நமக்கு நம்ம விறகு போட்டோம் இல்லைங்களா, அது மாதிரி ஆகிடும். இது நெருப்பு போடுற மாதிரி ஆகிடும். இந்த சேனல் பார்க்குறோம் கட்டாயம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. வாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஃபேவரெட்டு எங்கள் அண்ணன் பேத்தி எல்லாம் நைட்டு 3-4 மணிக்கு தான் தூங்குனாங்க. எல்லாம் இப்போ தான் எந்திரிச்சு ஒவ்வொருத்தராக வராங்க. 10 மணி ஆகுது. காலையிலே பிரியாணி சாப்பிட்டு எல்லாம் கோயிலுக்கு போகிறோம். நைட்டெல்லாம் சுற்றி எல்லாம் ஆட்டம் போட்டுட்டு வந்தாங்க. நைட்டு 2 மணிக்கு மேலே தான். பாருங்க, நடு பொண்ணு எல்லாமே கச்சா முச்சான்னு தான் இருக்காங்க. அதனால தான் யாரையும் வீடியோ எடுக்கல. நான் அதை விட மோசமாக இருக்கேன். வரேன் வரேன்.
இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்துருச்சு.
ம்.
அதான் இப்ப அதான் சொன்னேன், குட்டீஸ்க்கு தான் பிரியாணி போட்டுருக்கு போல, காரம் இல்லாம ரெட்டா இருக்கு.
யாரு?
நான் காரமே போடல, கரெக்டாக பண்ணி கரெக்டாக பண்ணேன்.
ம்.
தனிக்கு மட்டும் காரம்.